Praise the Lord. ஆண்டவர் இயேசுவுக்குள் பிரியமானவர்களே, இந்த புதிய வாரத்தில் உங்கள் ஒவ்வொருவரையும் சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகின்றேன். இறைவன் தாமே நம் ஒவ்வொருவருக்கும் இந்த புதிய வாரத்தை ஆசிர்வாதமாய் காண செய்திருக்கின்றார். ஆண்டவர் நம்மீது எத்தனை பிரியமாய் இருக்கிறார் என்பதை இந்த நாட்களில் நாம் பார்க்கும்படியாக நம்முடைய ஆயுள் நாட்கள் ஆசிர்வாதமாய் கூட்டப்பட்டிருக்கின்றது. ஒவ்வொரு நேரமும் இறைவனுக்கு நன்றி சொல்ல மறந்துவிட வேண்டாம். இந்த வாரம் நாம் தியானிக்கக்கூடிய வார்த்தையின் தலைப்பு இன்னதென்றால், உன் வாழ்வில் இனி குறைவு இல்லை. குறைவு என்ற வார்த்தையை கேட்கும்போது யாருக்குமே இந்த குறைவு என்பது பிடிக்காத ஒன்றுதான். குறைவு வருவதை யாரும் விரும்புவது கிடையாது. திருமணத்தில் தம்பதியரை ஆசிர்வதிக்கும் போது அவர்கள் சொல்லக்கூடிய வார்த்தை 16 பெற்று பெருவாழ்வு வாழ வேண்டும் என்று. 16 ஆசிர்வாதங்கள், பேர், புகழ், செல்வம், நீண்ட ஆயுள் என்று 16 ஆசிகளையும் பெற்று நீங்கள் சுக வாழ்வு வாழ வேண்டும் என்று, எந்த குறைவும் இன்றி உங்கள் வாழ்க்கை இருக்க வேண்டும் என்று எல்லோரும் ஆசிர்வதிப்பார்கள். குறைவில்லாமல் தேவன் ஒரு மனிதனை ஆசிர்வதிக்க முடியுமா? இதைத்தான் இந்த வார்த்தையில் நாம் பார்க்க போகின்றோம். திருப்பாடல் அதிகாரம் 34 இறைவார்த்தை 9. ஆண்டவரின் தூயோரே, அவருக்கு அஞ்சுங்கள், அவருக்கு அஞ்சுவோருக்கு எக்குறையும் இராது. ஹல்லேலூயா. ஆண்டவரின் தூயோரே, அவருக்கு அஞ்சுங்கள், அவருக்கு அஞ்சுவோருக்கு எக்குறையும் இராது. அஞ்சுவோர் என்பது பயப்படுதல் என்ற வார்த்தையை குறிக்காது. அவர் வார்த்தையின்படி நடக்கின்றவர்கள் என்பதே அதன் அர்த்தமாகும். நம்முடைய வாழ்வில் தேவன் நமக்கு நிறைவானதை ஆசிர்வதிக்கத்தான், நிறைவானதை கொடுக்கவே அவர் விரும்புகின்றார். நிறைவானதைத்தான் நாம் ஒவ்வொருவரும் நம்முடைய வாழ்க்கையில் தேடிக்கொண்டிருக்கின்றோம். நம்முடைய குறைவுகளை எல்லாம் நிறைவாக்க ஆண்டவரால் மட்டுமே கூடும் என்று முழு மனதோடு நம்புகின்றோம். நிறைவின் ஆசிர்வாதத்தை கொடுக்கத்தான் இறைவனும் வாஞ்சிக்கிறாராம். 1 அரசர்கள் அதிகாரம் 17 இவ்வாறாய் பார்க்கின்றோம். எலியாவின் காலத்தில் தேவன் கடுமையான பஞ்சத்தை அனுமதித்தார். அவரை கேரித் என்ற ஆற்றங்கரையில் வைத்து ஆண்டவர் அவரை போஷித்து நடத்தினார். பின் வரும் நாட்களில் இனி நீ சாரபாத் என்ற ஊருக்கு செல்ல வேண்டும். உனக்கு அங்கு உணவு கொடுக்க நான் ஒரு கைம்பெண்ணை, அதாவது ஒரு விதவையை ஏற்படுத்தி இருக்கிறேன் என்று ஆண்டவர் கூறுகின்றார். ஆண்டவர் சொல்லிய வண்ணமே எலியாவை ஒரு விதவையின் வீட்டிற்கு அனுப்புகின்றார். அவர் மிகவும் செல்வ செழிப்போடு இருந்தவர் கிடையாது. மிகவும் ஏழையாக இருந்தார். கொடிய வறுமையின் நிலையில் வாழ்ந்து வந்தவர். ஏன் ஆண்டவர் இப்பேற்பட்ட வறுமையான ஒரு இடத்திற்கு, செழிப்பில்லாத ஒரு இடத்திற்கு எலியாவை அனுப்பி வைக்கின்றார்? இந்த நபருடைய வாழ்க்கையில் அநேக குறைவுகள் இருந்தது. பொருளாதார குறைவு, உணவு பற்றாக்குறை, ஊரெங்கும் பஞ்சம் என்று இந்த குறைவுக்கு மத்தியில்தான் எலியாவை அந்த வீட்டிற்கு ஆண்டவர் அனுப்பி வைக்கின்றார்.
எலியா அந்த பெண்ணை பார்த்து கேட்டார், நீ என்ன செய்கிறாய் என்று. நானும் என் மகனும் சாப்பிட்டு விட்டு சாக போகிறோம். எங்களிடம் கொஞ்சம் மாவும் கொஞ்சம் எண்ணெயும் மட்டுமே இருக்கின்றது. அதற்காகத்தான் நான் விறகு எடுத்துக்கொண்டிருக்கிறேன் என்று பதில் மொழி அந்த பெண் கூறுகின்றாள். ஆனால் எலியா சொன்னது, முதலில் வந்து இருக்கக்கூடிய மாவில் எனக்கு ஒரு சின்ன அடையை செய்து கொடுங்கள், அதன் பின் நீங்கள் சாப்பிடலாம் என்று கூறினார். பிரியமானவர்களே, இப்படி எலியா சொல்லும் போது நாமே அந்த இடத்தில் இருந்தால் என்ன நினைத்திருப்போம்? நமக்கே இல்லை என்ற ஒரு நிலை இருக்கும்போது, அடுத்த வேளை உணவு இல்லை, இதுதான் என்னுடைய கடைசி உணவு, இதை சாப்பிட்டு விட்டு நாங்கள் சாகத்தான் வேண்டும் என்ற நிலையில் இருக்கும்போது, இந்த போதகர் வந்துவிட்டு, இந்த ஊழியக்காரர் வந்துவிட்டு நம்மிடத்தில் இருக்கக்கூடிய இந்த கொஞ்சத்தை அவர் கேட்கின்றாரே, இவர் வந்து நம்முடைய கொஞ்சத்தை ஆசீர்வாதமாய் மாற்றுவார் என்று நினைத்தால் நம்மிடம் இருக்கக்கூடிய இந்த கொஞ்சத்தை இவர் எடுத்துக்கொள்கிறாரே என்று கட்டாயம் நினைப்போம். ஆனால் இந்த பெண்ணினுடைய தயங்காத விசுவாசம் அவளை ஆசிர்வாதத்தின் பாதைக்குள் கூட்டி சென்றது. 1 அரசர்கள் அதிகாரம் 17 இறைவார்த்தை 15 மற்றும் 16 பார்க்கின்றோம். அவர் போய் எலியா சொன்னபடியே செய்தார். அவரும் அவருடைய மகனும் அவர் வீட்டாரும் பல நாள் சாப்பிட்டனர். எலியா வழியாக ஆண்டவர் உரைத்த வாக்கின்படி பானையில் இருந்த மாவு தீரவில்லை, கலயத்தில் இருந்த எண்ணெயும் குறையவில்லை. ஆம் பிரியமானவர்களே, இந்த விதவை எத்தனை விசுவாசத்தோடு எலியா சொன்னதை அவர் செய்து முடித்தார். அன்றிலிருந்து மாவும் குறையாமலும் எண்ணெயும் குறையாமலும் நிறைவுள்ளவர்களாக அவர்கள் வாழத் தொடங்கினார்கள். இதோ அவர்களுடைய விசுவாசம்தான் அந்த காரியத்தை நிகழ்த்தியது. அந்த மகள் எலியாவின் மீது வைத்த தயங்காத விசுவாசம் மட்டுமே இன்றைக்கு அவளை குறைவில்லாத ஒரு வாழ்வுக்குள் நடத்தி சென்றது. இந்த வார்த்தை தான் நமக்கு இவ்வாறாய் கூறியது: ஆண்டவரின் தூயோரே, அவருக்கு அஞ்சுங்கள், அவருக்கு அஞ்சுவோருக்கு எக்குறையும் இராது. ஆண்டவரின் வார்த்தையின்படி நடக்கக்கூடிய யாருக்குமே எந்த குறையும் இருக்காது. அவரை பின்பற்றி அவருடைய வார்த்தை விசுவசிக்கின்றவர்களுக்கு எந்த பஞ்சமும் இராது. இனி உன் வாழ்வில் எந்த குறைவும் இருக்காது என்ற தலைப்பின் கீழ் இந்த வசனங்களை நாம் பார்க்கின்றோம். எவ்வாறு எலியா அந்த குடும்பத்தின் குறைவை நிறைவாக்கினாரோ, அவர் சொன்னபடியே அந்த மகளும் செய்த பிறகு அவளுடைய வீட்டில் குறைவென்பது காணாதபடிக்கு மாவும் எண்ணெயும் நிரம்பி வழிந்தது. குறைவில்லாமல் அந்த குடும்பத்தார் பல நாட்கள் உண்டனர், பல காலங்கள் உண்டனர். அதே போலத்தான் நம்முடைய வாழ்க்கையிலும் ஆண்டவருடைய வார்த்தையை நாம் பின்பற்றி நடந்தோம் என்றால் நம்முடைய வாழ்க்கையில் குறைவென்பது இருக்காது. நிச்சயமாக ஆண்டவர் நம்மை நிறைவாக போஷிப்பார். எத்தனையோ போராட்டங்கள், பிரச்சனைகள் வந்தாலும் கூட ஆண்டவருடைய வார்த்தையின்படி அவரை பின்பற்றி நடந்தோம் என்றால் நம்முடைய வாழ்வும் குறைவில்லாத வாழ்வாக மாறும். நிறைவாக தேவன் நடத்தி தருவார். இந்த வார்த்தையின்படியே நம்முடைய வாழ்க்கையில் இருக்கின்ற குறைவுகளை நீக்க வேண்டும் என்றால் ஆண்டவரின் வார்த்தையின்படி நம்முடைய வாழ்வை மாற்றுவோம். விசுவாசம்தான் நம்முடைய வாழ்க்கையில் சகல அற்புதங்களை நிகழ்த்த அச்சாணியாக இருக்கின்றது. அந்த விசுவாசத்தை தலை நிறுத்துவோம். அதன்படி நம்முடைய வாழ்க்கை ஓட்டத்தை தொடருவோம். விசுவாசம் இருந்தால் எல்லாவற்றையும் நாம் ஜெயிக்க முடியும். எல்லா குறைவுகளையும் நிறைவாக்க முடியும். அந்த தயங்காத விசுவாசம் கிறிஸ்து இயேசுவின் மேல் வைப்போம். அவருடைய பாதையை பின்பற்றுவோம். குறைவில்லாத வாழ்வை கண்டு மகிழ்வோம். ஆமேன். God bless you. கண்களை மூடி செபிப்போமா? இரக்கமே உருவான இறைவா, அருமையான வார்த்தையை கொடுத்ததற்காக நன்றி. எங்கள் வாழ்வில் நிறைய குறைவுகள் இருக்கின்றது. நிறைய தாலந்துகள் குறைவாக இருக்கின்றது. ஞானத்தில் குறைவாக இருக்கிறோம், பொருளாதாரத்தில் குறைவாக இருக்கிறோம், ஆசிர்வாதங்களில் குறைவாக இருக்கிறோம், சுகபலனில் குறைவாக இருக்கிறோம். எங்களுடைய குறைவுகளை எல்லாம் இதோ இந்த நேரத்துல ஒப்பு கொடுத்து செபிக்கிறோம். வரக்கூடிய நாட்களில் உம்மை நாங்கள் பின்பற்றி எங்கள் குறைவுகள் எல்லாம் நிறைவாக என் தேவன் நீர் மாற்றுவீராக. அப்படியே நீர் செய்ய போவதற்காக உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். எது நடந்தாலும் சரி, ஆண்டவர் மீது தயங்காது விசுவசித்தால் நம்முடைய வாழ்வில் எல்லாம் மாறக்கூடும் என்று நாங்கள் நம்புகின்றோம். இந்த ஜெபங்களை எங்கள் இயேசு கிறிஸ்துவின் மேலான நாமத்தில் ஏறெடுக்கிறோம் உயிருள்ள தகப்பனே, ஆமேன். பிரியமானவர்களே, இந்த வார்த்தை பலருக்கு பகிர்ந்து கொடுங்கள். நிச்சயமாக அவர்களும் இந்த ஆசியை பெற்று மகிழட்டும். ஆமேன். God bless you.